வணக்கம். இப்போ எல்லா ஏரியாலையும் வந்து நாய்க்கடி அதிகமாயிடுச்சு. எல்லா எங்கே போனாலும் துரத்துறது, கடிக்கிறது, அப்புறமா இந்த மாதிரி சிலம்பம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ எந்த ஏரியாவில் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நாய் அதிகமாயிடுச்சு. இதுக்கு என்ன பண்ணணும், என்ன எடுத்து பண்ணுனா இப்போது நம்ம இது பண்ணலாம்?
கரெக்டு தான். நாய் பொறுத்த வரைக்கும் நரியினுடைய அந்த இனத்தை சார்ந்தது தான் நாய். நன்றியுள்ளது, நம்ம படிச்சிருக்கிறோம். அதே நேரத்தில் நம்ம வந்து நாய்க்கும் நமக்குமான தொடர்புங்கிறது வந்து நமக்கு பாதுகாப்பு அளிக்கிற வரைக்கும் தான் நாய் வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடியது. எந்த எந்த ஒரு காரணத்தினால அந்த நாயினுடைய நன்றி உணர்வு மாற்றப்படுதுன்றதை நம்ம கவனிக்கணும். அது இல்லாமல் இப்போ நிறைய காரசாரமான விவாதங்கள்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. அது எல்லாமே தெரு நாய்கள் வச்சு வந்திருக்கு, வீட்டில் உள்ள நாய்களை வச்சு அதிகமாக வரல. அப்போது தெருநாய்களுக்கும் வீட்டில் உள்ள நாய்களுக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடுகள் நம்ம ஏரியாலலாம் பெருசாக கிடையாது, நம்ம தேசத்தில் பெருசாக இல்லை. அப்போ ப்ராப்பராக வீட்டில் ஒரு பெட்டாக்கு வளர்க்கும் பொழுது அதுக்கான ஒரு தடுப்பூசியாக இருக்கட்டும், அதுக்கான ப்ராப்பரான ஹைஜீனிக் மெத்தட்லாம் ப்ராப்பராக யார் ஹேண்டில் பண்ணுறாங்களோ அந்த நாய்கள் ஓரளவுக்கு சமூகத்திற்கு பாதிப்பை கொடுக்கறதில்ல. இல்லை சார், பெட்டாக்கு வளர்க்குற இடத்துலையுமே வெளியில் கூட்டு போகும்போது நாய் கடிச்சிருதுன்ற காரணத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஓனர் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் பொழுது அந்த நாயுமே ரஃப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் நாய்க்கு ஒரு குணாம்சம் உண்டு, நான் கவனிச்சிருப்பீங்க. அது ஒவ்வொரு இடத்துக்காக போகும்போது அங்கங்கே ஒரு பிஸ் அடிக்கும். அந்த யூரின் எதுக்காக பாஸ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான எல்லை கோடை அது வந்து ஃபிக்ஸ் பண்ணுது. அந்த எல்லை கோடு வரைக்கும் அதுக்கு அதனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அதை தாண்டி எது வந்தாலும் நம்ம வந்து அட்டாக் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் அதுக்கு உண்டு. அதனால தான் இந்த தோட்டங்களில் பெரிய பெரிய பண்ணைகளில் நாய்கள் வளர்க்கும் போது அந்த நாய்கள் அங்கங்கே யூரின் பாஸ் பண்ணிட்டே இருக்கும். அதுக்குள்ளே ஏதாவது ஒரு மிருகங்கள் வந்துச்சு அதை விரட்டிடும். அது பக்கத்தில் இருந்தால் கூட ஒன்றுமே செய்யாது. அப்போ இதே கான்செப்ட் தான் என்ன பண்ணுறாங்க, பெட்டாக்கு வளர்க்குறவங்க அதை யூரின் பாஸ் பண்ணுறதுக்கும் மோஷனுக்கும் வெளியே கூட்டு போகிறாங்க. வெளியே கூட்டு போகும்போது அது அங்கங்கே ஒன்ஸ் பண்ணி பாஸ் பண்ணிகிட்டே போகுது. அப்போ அதனுடைய மைண்டில் இதெல்லாம் நம்மளுடைய எல்லை கோடுன்னு நினச்சிருது. அப்போ அந்த எல்லை கோட்டுக்குள்ளே மற்ற மனிதர்களோ ஒரு விலங்கு ஒரு குழந்தைகளோ வரும் பொழுது நம்ம எல்லை கோட்டில் அது வருதுன்ற ஒரு ஆக்ரோஷத்தில் கூட கடிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ஆங்கிள்லையும் அதை நம்ம கவனிக்கிறோம். அப்போ பெட்டாக்கு வளர்க்குறவங்க வெளியில் வாக்கிங் கூட்டு போடுறதுங்கிறது வந்து அது யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு மோஷனுக்குன்னுங்கிறத தவிர்த்து கொஞ்சம் சேஃபான பிளேஸில் நம்ம வந்து அது வாயில் வந்து அந்த மசிலுக்கான அந்த இதெல்லாம் வச்சுட்டு நம்ம போனால் தான் ஓரளவுக்கு சேஃபாக இருக்க முடியும். செகண்ட் என்ன, நாய்களுக்கு உணவுகள் நம்ம கொடுக்கறது வந்து கருணையின் அடிப்படையில் கொடுக்கறது நல்ல விஷயம்தான். ஆனால் அதே நேரத்தில் விலங்குகள் வந்து முக்கியமாக நாய்கள்லாம் தனக்கு தேவையான உணவை ஓடி ஓடி தேடி தேடி சாப்பிடுகின்ற ஒரு படைப்பு இறைவன் படைச்சிருக்கிறான். அது ஓடி ஓடி தேடி தேடுறது தான் அந்த அதனுடைய டைம் வந்து பாஸ் ஆகுது. அப்போ தான் அதனுடைய எனர்ஜியும் அந்த இடத்துல வந்து பயன்படுத்தப்படுது. நம்ம இருக்கிற இடத்துல கொண்டு போய் சாப்பாடை வைக்கும் பொழுது அது இன்டைரக்டா இன்னொரு ஆங்கிள் அதுக்கு உணவு கொடுக்கறது நல்ல விஷயம்தான். மறைமுகமாக அதை நம்ம சோம்பேறி ஆக்கிடுறோம். அப்போ வேற என்ன பண்ணுது, அதுக்கு வேற டைம் பாஸ் ஆகலை, ஏதாவது ஒரு விளையாட்டுங்கிற பெயரில் ஒரு நாய் ஒரு குழந்தைய துரத்தும் போது மற்ற எல்லா நாய்களும் சேர்ந்து அதை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சு. இதுவும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ நாய்களுக்கு உணவுகள் கொடுக்கறது எந்த வகையில கொடுக்கறது, யார் கொடுக்கறதுன்றதுக்கான கட்டுப்பாடுகளையும் ப்ராப்பராக ஏற்படுத்துறது நல்லது. நம்மளே அதிக அதிகமாக கொடுக்கறது வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கண்டிக்கத்தக்கது தான். இப்போ அதே நேரத்தில் கொரோனா டைம்ல பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு யாருமே உணவுகள் போடலை. அந்த டைம்ல எப்பமாவது உணவுகள் கொடுக்கலாம் நாய்களுக்கு. நமக்கே தெரியும்ல, சில நேரங்களில் விலங்குகளுக்கு உணவே கிடைக்காத பஞ்சமான நேரங்களில் நம்ம உணவு கொடுக்க தப்பு இல்லை. மற்ற நேரங்கள் நாய்கள் அதுக்கான இரையை ஓடி தேடி அலைந்து திரிந்து எடுக்கும் பொழுது அதனுடைய கவனம் ஃபுல்லாக இரை தேடுறதுல இருக்கும், அட்டாக் பண்ணுறதுல இருக்காது. இதை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். நாய் கடிச்சா ரேபிஸ் வருதுங்கிறது வந்து நாய் அந்த ரேபிஸ் வைரஸ் தாக்கப்பட்ட அந்த நாய் கடிக்கும் பொழுது ரேபிஸ் வருது. அப்போ அந்த நாய் எப்படி நம்ம இனம் காணுவது? அந்த மாதிரியான ஒரு வைரஸ்னால பாதிக்கப்பட்ட நாய் வந்து கொஞ்சம் அதை பார்க்கும்பொழுது அதோட பார்வையே கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு ஆக்ரோஷமாக இருந்துட்டு இருக்கும், கொஞ்சம் தனியாகவே இருந்துட்டு இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப வெளிச்சமான பகுதிகளில் இருக்காது, கொஞ்சம் ஒதுக்கமாக மறைவாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனுடைய உடல்ல நடுக்கங்கள் காணப்படும், நான் வாயிலிருந்து எச்சி ஒழுகிட்டே இருக்கும். இது போல ஒரு அசாதாரணமான ஒரு வடிவத்துல அந்த நாய்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியம். நம்மளுடைய அரசுக்கும் இதை குறித்த தகவலை தெரியப்படுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். அதே மாதிரி ரேபிஸ்ங்கிறது நாய் கடிச்சா மட்டும் வர்றது இல்லை. இந்த பாலூட்டி விலங்குகள், ஈவன் இந்த பூனை இருக்குது, நம்மளுடைய இந்த பாலூட்டிகள்ல இருக்கக்கூடிய ஒரு கழுதை எடுத்துக்கோங்க, அந்த பாலூட்டிகள் மூலமாக கூட அனைத்து விலங்குகளின் மூலமாகவும் ரேபிஸ் பரவுது. ஆனால் நம்ம ரேபிஸ் வந்துட்டுனால நாயினால தான் வந்துச்சுன்ற மாதிரியான கவுண்டிங் நம்ம அதிகப்படுத்திட்டே போகிறோம். அதுவும் கவனிக்கத்தக்கது. அதுவும் நாய் கடிச்சா மட்டும் ரேபிஸ் வராது. சில நாய்களுடைய எச்சில் இருக்க, உமிழ்நீர் இருக்கு, அதில் ஏகப்பட்ட பாக்டீரியாக்கள் இருக்கு. நமக்கு தெரிஞ்சதுதான் ரேபிஸ், தெரியாத ஆயிரக்கணக்கான வியாதிகள் நாய்களினுடைய எச்சில்கள் இருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சார் எச்சில் எப்படி சார் அவ்வளோ பிரச்சனை ஏற்படும்? நாய்களுக்கு வேர்க்காது. அப்போ அதனுடைய அந்த வெப்ப சமநிலையை வெளியேற்றுவதற்காக தான் அந்த உமிழ்நீர் நாட்களை எப்பவும் சுரந்துக்கிட்டே இருக்கும். அதனால அது அதிகப்படியான பாக்டீரியாக்கள் வைரஸ்கள்லாம் இருந்துட்டு இருக்கும்போது நாய் நக்குனால் கூட அதனால நிறைய இன்ஃபெக்ஷன் வந்த கேசஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுவும் முக்கியமாக நமக்கு புண்கள் இருக்கும்போது புண்கள்ல நாய் நக்கும் பொழுது அதனால கூட ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால வைரஸ் தொற்றுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு. அதனால இப்போ இதனுடைய சொல்யூஷன் பெருசா பார்க்கறத விட நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த பெட்டாக்கு வளர்க்குறவங்க ப்ராப்பரான அந்த இம்யூனைசேஷன் அந்த நாய்களுக்கு போடுறோமா, அதை கூட்டு போகிற இடங்களை வந்து யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு மோஷனுக்கு மட்டும் வாக்கிங் கூட்டு போகாமல் அது வீட்லேயே அதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி ஜஸ்ட் கொஞ்சம் அவங்களுடைய தோட்டத்தில் அந்த மாதிரியான விஷயங்களில் உலாவ விடுறது நல்லது. வெளியில் நீங்கள் கூட்டு போனால் கூட மசில் மாஸ் போட்டு கூட்டு போகிறது ரொம்ப சேஃபாக இருந்துட்டு இருக்கும். தெருநாய்கள் பொறுத்த வரைக்கும் அது இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம வந்து குடும்ப கட்டுப்பாடெல்லாம் பண்ணுறதுலாம் எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது தெரியல. குடும்ப கட்டுப்பாடு பண்ணும்பொழுது அதனுடைய இயல்பு விஷயம் என்ன? உணவு சாப்பிடுவது, உடலுறவு கொள்வது. அப்போது ரெண்டில் ஒன்று நம்ம ஸ்டாப் பண்ணியாச்சுன்னா இன்டைரக்டாக இன்னொரு பாதிப்புகள் ஏற்பட தான் செய்யும். அப்போது முன்னாடிலாம் தெருநாய்களே கிடையாது, அவர்கள் வீட்டில் நாய்களை வளர்த்தாங்க. அப்போ இப்பொழுதுதான் தெருநாய்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருந்துட்டு இருக்குது. அப்போ இனி வருகின்ற காலங்களில் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற நாய்களின் எண்ணிக்கையை வந்து நம்ம வந்து குறைப்பதற்கு அரசு தான் அதற்கான தெளிவான அந்த நாய்களை பற்றிய அந்த மருத்துவர்கள் ஆலோசனை அனைவரிடமும் கேட்டு, பொதுமக்களிடமும் கேட்டு தெளிவான ஒரு முடிவெடுத்து எண்ணிக்கை எப்படி கட்டுப்படுத்துறதுன்றதை நம்ம பார்க்கணும். அதை உணவிடுகின்ற நபர்களும் கொஞ்சம் கவனித்து உணவிட வேண்டும். அதனால நிறைய பிரச்சனைகளும் ஏற்படுதுன்றதுனால இது ஒட்டுமொத்தமாக இன்றைய காலகட்டத்தில் எண்ணற்ற உயிர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு பிரச்சனையாக இருந்துட்டு இருக்குது. ஏன்னா ரேபிஸ்க்கு ஒன்ஸ் வந்துருச்சுன்னா அதுக்கான மருந்து இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஈவன் ரேபிஸ் இன்ஃபெக்ஷன் ஆனது உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் கூட ஒரு சிலருக்கு மீண்டும் அந்த பிரச்சனைகள் வரதான் செஞ்சுட்டு இருக்குதுன்றதுனால வருமுன் காப்பதே சிறந்தது. நமக்கு பாதுகாப்பு அளிக்கிற வரைக்கும் தான் நாய் நல்லது. நமக்கே எதிராக நம்மளுடைய உயிருக்கே ஒரு யமனாக அது மாறும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு குற்றவாளியாக கருதப்பட்டு நிச்சயமாக சமூகத்திலிருந்து அது வந்து ஒரு அப்புறப்படுத்துவதற்கான, மனிதர்களிடமிருந்து இது போன்ற பாதிப்புகளிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கான முடிவுகளை இந்த அரசு எடுக்க வேண்டும்ங்கிறது என்னுடைய கோரிக்கை. நன்றி.